SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு மூணாவது ஐட்டம் 50 சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து வடக்கு பக்கம் வாசப்படிங்க. அதாவது பார்த்தா அடல் பிஹாரி வாஜ்பாய் ரோட்டில் நடந்தே வந்துடலாம், வாக்கபிள் டிஸ்டன்ஸு. பக்கத்துலேயே ஜெயா செட்டி ப்ரொமோட்டர் அப்படின்னு சொல்லிங்க ஒரு சதுரடி வந்து 1200 ரூபாய்க்கு விற்றுட்ருக்காங்க. அதில் வந்து பார்த்தா வீடு கட்டி விற்று பல வீடுகளில் கூடி வந்துட்டாங்க. அதில் என்னோட யூடியூப் சப்ஸ்கிரைபர் அவர் விற்று கொடுங்க சார் அப்படின்னாங்க. நேரடி ஒளிப்பதிவு வந்திருக்குறேங்க. இந்த முதலீடு செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் அந்த சொத்து நல்லாயிருக்கும், ஒரு மினிமம் லாபம் கிடைக்கும். ஆனால் கிரையம் பண்ணி விற்றிங்கன்னா கொஞ்சம் மேக்ஸிமம் லாபமே நிறைய கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குங்க. எங்கள் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா தினசரி தார் ரோடு சொத்தை அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஆகவே இதை வந்து வாங்கி பலனடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம் நாங்கள். ஏன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து நேரடியாக பார்த்து ஆவணங்கள்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி அதுக்கப்புறம் லீகல் ஒப்பீனியன் பார்த்துட்டு தான் முன்பணமே கொடுக்குறாங்க. அது சரியான விஷயந்தான் அது. இது வந்து பார்த்தா காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோடு. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு மூணாவது ஐட்டமாக வருது இந்த ப்ராப்பர்ட்டி. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு எல்லாமே கட்டியிருக்காங்க. ஒரு ஜெயா செட்டி ப்ரொமோட்டர் அப்படின்னு சொல்லிங்க 32 ஏக்கர் நிர்மாணிச்சிருக்காங்க.
बाकी पैसा उहे न बिहान ध्यान दे।
அருமையான இடங்க ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட சிறப்பு வந்து ரீசேலுக்கு நல்லாயிருக்கும். ரீசேல் வாங்கி விற்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தா பச்சை பயிர் விதைச்சிருக்காங்க ப்ராப்பர்ட்டியில். SNB நிறுவன வாடிக்கையாளர்களை உங்களோட சொத்துக்களும் விற்பனை பண்ணணும் அப்படின்னா எங்கள் நிறுவனத்தில் விளம்பரம் பண்ணலாம். தாராளமாக அதுக்கு எங்கள் நிறுவன வாய்ப்பு வழங்குகிறோம். ஒரு விளம்பரத்துக்கு எவ்வளோ கட்டணம் ஒளிப்பதிவு பண்ணதுன்னு நீங்கள் ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு பக்கத்தில் பார்த்தா 1200 ரூபா ஒரு சதுரடி.
நல்லா நீளமான தார் சாலையில் வந்துருக்குதுங்க ப்ராப்பர்ட்டி. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இந்த சொத்து வேணுங்கிறவங்க தாராளமாக நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணலாம். உடனடியாக கரையம் பண்ணக்கூடிய தகுதியான சொத்துங்க. சுத்தக்கரை சொத்து. இது வந்து ஒரு சென்ட் என்ன ரேட்டு அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம் விலை பிடிச்சதுன்னா. இந்த சொத்தை கொள்முதல் பண்ணி நோய் நொடி இல்லாத வாழணும். எல்லாம் உள்ள எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.